Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தத்தில் வந்து இருக்காங்க மீனா. நேராக போயிட்டு மீனா போயிட்டு ஸ்ருதி கிட்ட, ஸ்ருதி மறுபடியும் அவரை போலீஸ் ஸ்டேஷனில் எடுத்துகிட்டு போயிட்டு உட்கார வச்சிருக்காங்க. ப்ளீஸ் ஸ்ருதி எப்படியாவது ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து இங்கே பாரு மீனா, உன் புருஷன் ஒவ்வொரு முறையும் போயிட்டு ஜெயிலில் உட்காரதும் நீ அவரை வெளியே எடுக்கிறதுக்காக வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது இது உங்களுக்கே தான் தகுன்னு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதி இங்கே பாருங்க மீனா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்கள வெளியே எடுக்கிறதுக்கு என்னால் என்ன முயற்சி பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன், நான் என் டேடி கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து இங்கே பார், நீ போயிட்டு அங்கெல்லாம் பேசணுன்ற அவசியம் கிடையாது, ஒவ்வொரு முறையும் வந்து நீ வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறேங்க, அதுக்கப்புறமா தேவையில்லாத விஷயத்துல வந்து மூக்க நுழைக்கிற மாதிரி சம்மந்தி அம்மா வந்து வெளியே எடுக்கிறதா இருக்கு, அவங்க இந்த குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஸ்ருதி வந்து என்னுடைய டேடி மம்மி கிட்ட வந்து நான் பேசிக்கிறேன், அவங்க வந்து இப்படி எல்லாம் பேசணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே மீனா இல்லை, எனக்காக வந்து யாரும் கவலைப்படுறதை நான் விரும்பலை, அவரை எப்படி வெளியே எடுக்கணுன்றத நானே பார்த்துக்கிறேன், நானே அவரை வெளியே எடுக்கிறதுக்கான முயற்சியும் செய்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இப்போ மீனா முத்துவை வெளியே எடுக்கிறதுக்காக என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.